காத்தாட வந்திருக்கேன் ஏண்டி வெக்கமா, காத்தாட வந்திருக்கேன் ஏண்டி வெக்கமா, அடி ஆத்தாடி வாடியம்மா இந்த பக்கமா. நீ பார்க்காத கண்டாங்கி கேட்காத பூமால கையோடு வந்திருக்கம்மா. நீ போட்டாக்கா தூக்குமடி அழகு மொத்தமா, நீ போட்டாக்கா தூக்குமடி அழகு மொத்தமா. காத்தாட வந்திருக்கேன் ஏண்டி வெக்கமா, அடி ஆத்தாடி வாடியம்மா இந்த பக்கமா.
நான் கேட்டு ரொம்ப நாளாச்சு, நல்லா தான் காக்க வச்சீங்க. மச்சான் ஊர்கோலம் அது எப்போன்னு என்ன ஊராரும் கேட்க வச்சீங்க. காத்தாட வந்திருக்கும் வேகம் பத்துமா, அட சாத்தாத மாலையெல்லாம் சாத்து மொத்தமா. காத்தாட வந்திருக்கும் வேகம் பத்துமா, அட சாத்தாத மாலையெல்லாம் சாத்து மொத்தமா.
நான் கேட்டேன் கொஞ்சம் தேன் கேட்டேன், பூ போல அள்ளி கொடம்மா. அம்மா பால் போட்டு ரெண்டு பழம் போட்டு அத பக்குவமா கிள்ளி கொடம்மா. திண்டு கல்லு வெத்தலைக்கு வாய் செவக்குமா, நான் சேதி சொன்னா செவந்ததெல்லாம் வெளுத்து போகுமா. காத்தாட வந்திருக்கேன் ஏண்டி வெக்கமா, அடி ஆத்தாடி வாடியம்மா இந்த பக்கமா.
ஆளான பொண்ணு நாளானா தேடாமே என்ன பண்ணுங்க, மச்சான் வாழாமே சுகம் காணாமே தினம் வாடாத சின்ன பொண்ணுங்க. சூடாத பூ பூவையெல்லாம் சூட்டி பாருங்க, பின்ன போடாத மெத்தையெல்லாம் போட்டு பாருங்க.
அப்பாய் போட்டு தலையணை போட்டு பக்கத்திலே குத்து விளக்கு, தானாக அங்கு நாம் பேச வரும் தை மாதம் தேடி இருக்கு. போகாத ஊருக்கெல்லாம் போய் வருவோம், அங்கே ஆடாத எண்ணமெல்லாம் ஆட விடுவோம். காத்தாட வந்திருக்க ஏண்டி வெக்கம்மா, அடி ஆத்தாடி வாடியம்மா இந்த பக்கமா.